அனைவருக்கும் சற்று முன் வெளியான தகவலின்படி தீபாவளியோடு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வெளியான ஹாப்பி நியூஸ், தமிழக அரசு அதிரடி உத்தரவு. இதை பற்றி தான் கூடுதலாக பார்க்க போறோம். நம்மள சேனலுக்கு தான் வந்திருக்கீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அடிக்க பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற இந்த மாதிரி அப்டேட்டுகளை உங்களுக்கு வந்து உடனுக்குடன் துல்லியமாக சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தீபாவளி முன்னிட்டு தமிழக அரசு அதாவது 2.27 கோடி ரேஷன் அட்டை குடும்பத்தாரர்களுக்கு அக்டோபர் 10க்குள் அனைத்து அத்தியாவசிய பொருட்கள் வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக ஒரு கூடுதல் தகவலை சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, வரும் அக்டோபர் 20ஆம் தேதி கொண்டாடப்பட உள்ள தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு முக்கிய ஒரு முடிவை எடுத்துள்ளது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் சிறப்பான முறையில் பண்டிகையை கொண்டாடும் வகையில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இம்மாதத்துக்கான அத்தியாவசிய உணவுப் பொருட்களை முன்னதாகவே வழங்க அரசால் உத்தரவிடப்பட்டுள்ள சொல்லியிருக்காங்க. இது போன்ற அப்டேட்களை உடனுக்குடன் உங்களுக்கு வந்து துல்லியமாக சேரணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழகத்தில் 2,27,04,260 குடும்பங்களுக்கு பொது விநியோக திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் மானிய விலையில் அரிசி, கோதுமை, சர்க்கரை, பருப்பு, பாமாயில், மண்ணெண்ணெய் போன்ற அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதனை அடுத்து அடுத்த மாதம் தீபாவளி வர நிலையில தீபாவளி காலத்தில் பச்சரிசி மற்றும் பாமாயிலுக்கு அதிக தேவை உருவாகும் நிலையில மேலும் பலர் வந்து தங்கள் அதாவது சொந்த ஊர்களுக்கு முன்கூட்டியே பயணம் மேற்கொள்வதால் இம்மாத ரேஷன் பொருட்கள் அனைத்தையும் ஒரே தவணையில வரும் அக்டோபர் 10ஆம் தேதி, அதாவது 10ஆம் தேதிக்குள்ள வழங்க வேண்டும் என உத்தரவு சொல்லியிருக்காங்க. அதுக்கிடையே பார்த்தீங்கன்னா, இதற்கேற்ப 100% ரேஷன் பொருட்கள் அனைத்தும் ஏற்கனவே கிடங்குகளில் இருந்து அனுப்பப்படும் பணியில் நுகர்வோர் பொருட்கள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. அதுவும் தீவிரமாகவும் செயல்பட்டிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு கூடுதல் சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில பொதுமக்கள் சிரமமின்றி உரிய நேரத்தில் தேவையான பொருட்களை பெற்றுக்கொண்டு தீபாவளி பண்டிகை மகிழ்ச்சியாக கொண்டாடும் வகையில் மேற்கொள்ளப்படுகிறது சொல்லியிருக்காங்க. இது போன்ற தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.